அனைவருக்கும் வணக்கம். Jaya veetu சாப்பாட்டை பார்க்க வாங்க. சோறு வடித்து வச்சுருக்கேன். மொச்சக்கட்டை கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு, சூப்பர் குழம்பு இன்னைக்கு. கேரட்டு முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், சிக்கன் வறுவல், மிளகா சட்னி, இட்லி. இந்த வானெல்லாம் வலிச்சு வச்சுருக்கேன் மிளகா சட்னியெல்லாம். அந்த இட்லியை ஒரு ஒன்று புட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பணும். இந்த சட்டி இந்த சாப்பிட்றதுக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருக்குது. இந்த பசங்க எப்படா சாப்பிடுவாங்க, வலிச்சு போட்டுட்டு வாயில் போட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க. அதான் வலிச்சு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட, நீங்களும் வாங்க. என்ன சமையல், என்ன உங்கள் வீட்டில எல்லாம் இப்படி செய்வீங்களா? நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. என்னடா வானலை தூக்கி தூக்கிட்டு தூக்கிது அம்மா நினைக்காதீங்க. அதில் டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு தான்.